Hello guys, welcome to cooking with Geetha. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கு ஃப்ரைடே Vlog என்ன பண்ண போகிறேன், பூஜை என்ன சமையல் அப்படின்னு உங்கள்கிட்ட ஷேர் பண்ணலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், நேற்றுக்கு உப்பு தீபத்துக்கு எடுத்து வச்சதுக்கு எல்லாம் ஏற்றிட்டு குலதெய்வ பூஜை பண்ணிவிட்டு இப்போ பஞ்சமி காலம் வரை இருக்குங்கிறனால வராகி நினச்சி ஒரு விளக்கேற்றி ஒரு பானகம் மறுபடியும் நைவேத்தியம் பண்ணியாச்சு. பால் வந்து லக்ஷ்மிக்கு ஏலக்காய் பொடி போட்டு எல்லாம் நைவேத்தியம் பண்ணி குலதெய்வ பூஜையும் முடித்தாச்சு. இப்போ கோவிலுக்கு கிளம்ப போகிறோம். வெள்ளிக்கிழமை அதே மாரியம்மன் கோவிலுக்கு தான் குலதெய்வ பூஜை அந்த 4:30 to 6ன்றதுக்குள்ளேயே முடித்தாச்சு. இன்றைக்கி போனா அவங்க வந்திருக்காங்க, அவங்களோட இதுதான் இன்றைக்கி உபயம். அதனால் சாமியை பார்த்துட்டு அப்புறம் வீட்டுக்கு வந்தாச்சு. வந்தது அதுக்கு வந்து அப்புறம் பீன்ஸு கறி அம்மா ஆஞ்சி வச்சுருந்தாங்க. அப்புறம் வெங்காயம் சௌச்சௌ எல்லாம் போட்டு சாம்பார். இந்த உருளைக்கிழங்கை பருப்போடு வேக வச்சுக்கோங்க. அதாவது எதனால் அப்படி வேக வச்சேன்னா, தோலை சீவிட்டு நீங்கள் வேக வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு கேஸ் செலவு மிச்சம், ஒரே வேலையாகிடும். அப்புறம் இன்றைக்கி குழிப்பணியாரம் தான். அந்த உருளைக்கிழங்கு மசிச்சு போட்டு அரிசி அரைச்சி வச்சுருந்தேன், அதோடு சேர்த்து ஒரு குழிப்பணியாரம் பண்ணியாச்சு. பீன்ஸை வேக விட்டாச்சு. சாம்பார் ரெடி, சமையலே ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், ரசம் ஆகிடுச்சு, சாதம் ஆகிடுச்சு, கறியும் பண்ணியாச்சு. இங்கே டீ போட்டு கொதிக்க விட்டுட்ருக்கேன். பாருங்கள், Fullsamayal என்னங்கிறத எடுத்து வச்சுட்டு நாம் பார்க்கலாம். இன்றைக்கி ஃப்ரைடே ஒர்க்கு முடிஞ்சாச்சு, காலம்புற ஒர்க்கு. இங்கே பாருங்கள், மோர் கடைஞ்சி வச்சுருக்கேன். சமையல்லாம் முடிச்சாச்சு. பீன்ஸு தேங்காய் பூ போட்டு கறி, அப்புறம் வந்து ரசம், மோர், சவுச்சோ வெங்காயம், சின்ன வெங்காயம் போட்ட ஒரு சாம்பார், ஆவி பறக்க பறக்க ஒரு சாதம். இங்கே பாருங்கள், சாப்பாடு அம்மாவுக்கு எடுத்து வச்சுட்டேன். இதான் இன்றைக்கு ரொட்டீன் ஒர்க் இவ்வளோ தூரம் போயிருக்கு. மீதி கண்டினியூ பண்ணலாம். வாங்க, நம்ம என்னென்ன மேற்கொண்டு பண்ணலாங்கிறத பார்க்கலாம். சாயங்காலம் முருகர் வழிபாடு. இன்றைக்கி சஷ்டி வேறு இருக்குது வந்ததுனால சாயங்காலம் முருகர் வழிபாடு. எப்பவும் போல் மொச்சை அந்த இதை வச்சு நான் ஒரு வழிபாடு பண்ணதை ஒரு வீடியோ போட்டிருந்தேன். நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க கண்டிப்பாக. டிஃபன் வந்து அடை, வெள்ளிக்கிழமையில் அடை பண்ணுறது ரொம்ப விசேஷங்க. இது ஒரு கேரளா ஸ்டைலில் ஒரு மோர் குழம்பு மாதிரி ஒன்று பண்ணிவிட்டு அப்புறம் நைட்டு அடையெல்லாம் சாப்பிட்டுட்டு எல்லாம் எப்போ போல் ரொட்டீன் ஒர்க்கு பெருக்கி தொடச்சி அடுப்பெல்லாம் தொடச்சி சுவாமிகிட்டே எல்லாம் தொடச்சி ரெடி பண்ணி எல்லாம் வச்சுட்டேன். நாளைக்கு பெருமாள் கோயில் போகலான் இருக்கோம். மழை வேறு பெய்யுது, என்னன்னு தெரியல. பாக்கியம் இருந்தால் கிடைக்கட்டும். ஏன்னா நம்ம கையில் எதுவும் இல்லை. ஏன்னா மழை வந்து வர்ண பகவானை நிறுத்த முடியாது. நாளைக்கு மழை கடுமையாக இருக்குன்னு தான் சொல்லியிருக்காங்க. அதனால் இப்பயே பேஞ்சிட்ருக்கு மழை. நாளைக்கு பார்க்குறதுக்கு பாக்கியம் இருந்தால் பார்த்துட்டு வரலாம்.
வந்து எல்லா வேலையும் முடிச்சாச்சு. இன்றைக்கி ஃப்ரைடே Vlog இதோட முடிச்சுக்கலாம். நாளைக்கு சாட்டர்டே Vlog பார்த்துக்கலாம். நாளைக்கு பிறந்த நாள், திருமணம் உள்ளவங்களுக்கெல்லாம் நாளைக்கு எல்லாருக்குமே நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் நல்லபடியாக நல்லா வாழ்க்கையில் எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும் மனசார பிரார்த்தனை பண்ணி எல்லாருக்கும் ஆசீர்வாதம் பண்ணுறேன். வாழ்க வளமுடன். நன்றி. பாய்.